பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் திரை விமர்சகரும் அரசியல் விமர்சகருமான திரு VENKAT PRASAD அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இப்ப தமிழ்நாடு அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு இஷ்யூவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கணும். பட் அதை தாண்டி நிறைய விஷயம் வந்து திசை மாற்று வேலைகள் நிறைய நடக்குது. சீமான் ஒரு பக்கம் ஈவேரா அவர்களை பத்தி பேசுறது, இப்ப வந்து பார்த்திருப்போம் வெற்றிமாறன் தயாரிப்புல இப்போ டீசர் வெளியாகிருக்கிற பேட் கேர்ள் அப்படிங்கிற படம் வந்து ரொம்ப ஒரு சர்ச்சைக்குள்ள ஒரு பேசு பொருளா இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த இது அதாவது பெண்ணியம் புரட்சி அப்படிங்கிற பேசுற விதத்துல திரை கலைஞர்கள் இந்த மாதிரி வெற்றிமாறனா இருக்கட்டும், அனுராக் காஷ்யப், இப்ப ஏற்கிற அந்த பெண்ணா இருக்கட்டும், அந்த போர்வேல புரட்சிங்கிற போர்வேல எவ்வளவு அபத்தமா படம் எடுக்கிறாங்க.
பிரதர், இது வந்து நீங்களே வந்து ஆக்சுவலா கரெக்டா பதில இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. டைவர்ஷன் டாக்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 100% வந்து இவங்களுடைய, அதாவது திமுகவுடைய ஆட்சி திறனற்ற தன்மை, அதை வந்து மறைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. இங்க பாருங்க, எப்படி நம்ம பேசிட்டே இருக்கும்போது யார் அந்த சார்னு தெரியறதுக்கு முன்னாடியே அண்ணா யூனிவர்சிட்டியில, சாரி, அண்ணா யூனிவர்சிட்டியோட அந்த இஷ்யூ சால்வ் ஆகிறதுக்கு முன்னாடியே ECR ரோட்ல ஒரு ஃபேமிலியோட போன ஒரு பெண்களை வந்து துரத்திட்டு போய் வெறித்தனமா நடந்த அந்த ஒரு சம்பவம். அதுல டிரைவர் பார்த்தாலே தெரியுது அவன் வந்து டிரைவர் அப்படின்னு. அந்த டிரைவர் மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு நாங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம். கொஞ்சம் கூட பயமே இல்லாம வீடியோல எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு டிரைவருக்கு இந்த பக்கம் ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தான். அது ரொம்ப நல்ல விசிபிள் ஃபேஸும் கூட. கண்டிப்பா திமுக குடும்பத்தை சேர்ந்த பையனா தான் இருக்கணும். அவரை பத்தி அட்லீஸ்ட் அந்த அரெஸ்ட் பண்ணிட்டோன்ற நியூஸ் வரும்போது பாலிமர் தொலைக்காட்சியுமே கூட, என்னைக்குமே பாலிமர் தொலைக்காட்சி தான் வந்து நான் பேரை தைரியமா ஏன் சொல்றேன் அப்படின்னா, என்னைக்குமே அவங்க பாலிமர் நியூஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக எதிரான நியூஸ் கூட தைரியமா போடுவாங்க. பட் அவங்களே கூட அந்த டிரைவரோட போட்டோ ஹைலைட் பண்ணி அரெஸ்ட் அரெஸ்ட்னு சொல்றாங்க தவிர இந்த பையன் யாரு சொல்லவே இல்லை. அண்ட் ஒரு திமுக கொடி இருக்கின்ற ஒரே தைரியத்தினால ஒரு ECR ரோட்ல அத்தனை பேர் அத்தனை வெளிச்சம் இருக்கிற இடத்துல கூட இவங்களால இப்படி பண்ண முடியும்னா எப்படி ஒரு உச்சகட்ட அட்ராசிட்டியில அவங்க இருக்காங்கன்னு நீங்க பாருங்க. அதுல இருந்து மக்களை திசை திருப்பட்டு தான். ஏன்னா பிரதர், நீங்க கொஞ்சம் ஹானஸ்டா யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடு தான், இதை நான் ரெஜிஸ்டரே பண்றேன், நீங்க ஷார்ட்டா கூட எடுத்து போடுங்க. நம்ம ரொம்ப பெருமையா தமிழ்நாட்டை பத்தி சொல்லிட்டு இருக்கோம். பட் தமிழ்நாடு தான் இந்தியாலேயே அதிக ஜாதி வெறி பிடித்த ஊர். I register this. எப்படின்னா, பிராமின் அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியை எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் அதுல ஆனந்தம் காணக்கூடிய ஒரு மைண்ட் செட்டை இங்க பல பேருக்குள்ள விதைச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதாவது பிராமணர்கள் கொஞ்சம் முந்தி இருக்காங்க, அவங்க ஸ்போர்ட்ஸ்ல நிறைய இருக்காங்க, அவங்க
அது அந்த பெருமை யாருக்கு சேரும்?
அதுதான் அதுக்கு தான் வரேன். அந்த அவங்க ஸ்போர்ட்ஸ்ல டாப்ல இருக்காங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஐடி கம்பெனிஸ்ல டாப் பொசிஷன்ஸ்ல இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்க எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம அதிகமா உழைச்சாங்க. நான் இதை இந்த டீட்டெயில சொல்லிட்டு நான் உங்க கேள்விக்கு வரேன். அதாவது ஒரு கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்தா இருக்கட்டும், ஒரு கிரேசி மோகனா இருக்கட்டும், இன்ஜினியரிங் படிச்சுட்டு டிராமா ஆர்டிசம் போனாங்க, இன்ஜினியரிங் படிச்சுட்டு கிரிக்கெட் விளையாட போனாங்க 1980ஸ்லயே நான் சொல்றது. சோ ஒரு பக்கம் படிப்பு இருக்கும்பொழுதே இன்னொரு பக்கம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ல ஃபோக்கஸ் பண்றதுன்றது பிராமின் கம்யூனிட்டியில அதிகமா டாமினண்டா இருந்திருக்கு.
ஓகேங்களா? நீங்க வந்து ஒரு பெரிய பிராமின் டைரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் யார் எடுத்தாலுமே அவங்க கிட்ட ஒரு engineering degree, singer Srinivas engineering degree படிச்சவர், எஸ்பிபி அவர்களோட டிகிரி என்னன்னு போய் பாருங்க. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு இன்ஸ்பைரேஷனா நானும் போட்டிக்கு கிளம்புறேன் அப்படின்னு நிறைய பேர் கிளம்புனாங்க. It was healthy. ஓகேங்களா? ஆனா ஒரு ஜெனரேஷன் முன்னாடி வரைக்கும் என்னடா கிரிக்கெட்டு, என்னடா பாட்டு, ஒழுங்கா படிடா அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கும் பாட்டுக்கும் ஸ்போர்ட்ஸுக்கும் விடாம, ஓகேங்களா, அவங்கள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு வெறும் கவர்மெண்ட் ஜாப் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இப்ப வந்து இவங்க டாப்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் இல்லை. இதை சரியா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எல்லாருமே நேர்வழியை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பிராமண இன்ஸ்பயரா எல்லா கம்யூனிட்டி எடுத்து போட்டியா எடுத்துக்கோங்க, தப்பே கிடையாது. எடுத்து முன்னாடி வந்தாங்க அப்படின்னா நிறைய பேர் முன்னாடி வந்துருவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க கார்த்திக், நிறைய பேர் முன்னாடி வந்துட்டா எல்லாருமே ஒழுங்கா ஹை லெவல் போயிட்டா, எஸ்பெஷலி பட்டியலினத்தவரும் பழங்குடியினத்தவரும் ஹை லெவல் போயிட்டாங்கன்னா இவங்க அட்மினிஸ்ட்ரேஷனை எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்களா? இப்ப நான் நிறைய டாக்ஸ் கட்டுறேன், ஏன் பிராமின்ஸ் தான் அதிகமா வந்து பொதுநல வழக்கு போடுறது? ஏன் சொசைட்டில எல்லாம் பிராமின்ஸ், அதாவது இந்த கேட்டட் கம்யூனிட்டி இங்க சொசைட்டி இங்க எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா பிராமின்ஸ் ஏன் டாப் பொசிஷன்ல இருக்காங்க? ஏன்னா ஆல்ரெடி அவங்க நிறைய டாக்ஸ் கட்டுறாங்க. அந்த கோபம் இருக்கும், நான் இவ்வளவு டாக்ஸ் கட்டுறேன் எனக்கு ஃபெசிலிட்டி வரலையேன்னு சட்டப்பூர்வமா அணுக ட்ரை பண்ணுவாங்க. அப்ப அரசாங்கம் பதில் சொல்லிதான் ஆகணும். இந்த நிலைமை முக்கியமா பட்டியலினத்தவருக்கும் பழங்குடியினத்தவருக்கும் வந்துருச்சுன்னா இவங்க அட்மினிஸ்ட்ரேஷனை மாத்தியே ஆகணும். திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும். இதுக்காகவே தான் தீகா மாதிரி ஆட்களை விட்டு எப்ப பாரு பிராமின் மேல ஒரு ஹேட்டடை கிரியேட் பண்ணி, முக்கியமா பட்டியலினத்தவரும் பழங்குடியினத்தவர்களும் இவங்களை பார்த்தாலே ஒரு எதிரியா ஒரு வன்மத்தோடயே இருக்க வச்சு, நீ படிக்க கூடாது, நீ வந்து முன்னேறக்கூடாது, நீ போராடிக்கிட்டே இருக்கணும். நீங்க இந்த வெற்றிமாறன் படம் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் பாரஞ்சித் படம் எடுத்துக்கோங்க, எல்லா படத்துலயும் அவங்க திருப்பி திருப்பி சொல்றது என்ன, ஆம்பளைன்னா போராடணும், வெட்டி வீசணும், அதாவது வன்முறையில வீரனா இருக்கணும். பெண்கள்னா எப்ப பாரு வந்து அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா இதே வெற்றிமாறனுடைய உதயம் அப்படின்ற ஒரு படம், உதயம் NH4ன்ற ஒரு படம், அதுதான் ஒரு முதல்ல எடுக்க வேண்டியதா இருந்தது, தெரிஞ்சுக்கோங்க. உதயம் NH4 தான் ஒரு முதல்ல தனுஷ் வச்சு எடுக்க வேண்டியதா இருந்தது. எனக்கு அந்த ஸ்கிரிப்ட் பிடிக்கல, முதல்ல நீங்க வேற ஒரு படம் எடுங்க, அப்புறம் நான் நடிக்கிறேன்னு தனுஷ் சொன்னதுனால தான் பொல்லாதவன் வந்துச்சு. அந்த உதயம் NH4ஓட கதையே 18 வயசுக்கு உட்பட்ட ஒரு பெண் அவ வந்து ஒரு ஆணோட இன்டிமேசில ஈடுபட ரெடி ஆயிடுவா. நீங்க அந்த படத்தை போய் பாருங்க. 18 வயசு ஆன அன்னைக்கு நைட்டே என்ன காட்சி செய்வாங்க அப்படிங்கறத பாருங்க, ஒரு போலீஸ் முன்னாடியே. சோ பெண்கள்னாலே இதுக்கு மட்டும்தான் டெசிக்னேட்டட்னு வச்சிருக்காங்க. நீங்க வெற்றிமாறனோட ஏதாவது ஒரு படத்துல, ஒரே ஒரு படத்துல கூட, சரி ஒரே ஒரு படத்துலயாச்சும் ஒரு டயலாக் வந்துச்சு அசுரன்ல. அந்த அசுரனை பத்தி நான் இன்னும் டீட்டெயிலா பேசுறேன். அசுரன்ல ஒரு டயலாக் வந்துச்சு என்னன்னா, நம்ம கிட்ட இந்த படிப்பை மட்டும் எடுத்துக்க முடியாதுப்பா, மீதி எல்லாத்தையும் புடிங்குவாங்க அப்படிம்பாரு. ஆனா அந்த படிப்பு படிச்ச ஒரு கலெக்டராக இருக்கட்டும், அந்த படிப்பு படிச்ச ஒரு மேயரா இருக்கட்டும், அவங்களை எப்படி வந்து வண்டி கார்ல தொங்கிட்டு வர வச்சாங்கன்றதை நீங்க பாத்தீங்க. இதை பத்தி வெற்றிமாறன் கேள்வி கேட்க மாட்டாரு. ஆனா அந்த ஒரு படத்துல அது கூட ஒரு ஆணை பார்த்து சொல்ற அந்த காட்சி தவிர, வெற்றிமாறனோட எல்லா படத்திலையும் ஹீரோனா பட்டியலத்தை சேர்ந்த ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு ஹீரோனா அவர் வந்து பாத்தீங்கன்னா வன்முறை செய்யணும், அருவாள் எடுத்து வீசணும். ஹீரோயின்னா வெறும் இந்த விஷயத்துக்கு மட்டும்தான். எந்த படத்துலயாவது பாரஞ்சித்தோ இல்லை இவங்களோ ஹீரோயினுக்கு ஒரு வேல்யூபிளான கேரக்டர், ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர், சாதிக்கிற மாதிரி கேரக்டர் சொல்லியிருக்காங்களா? பாரஞ்சித் படத்துல முதல் படத்துல டயலாகே கல்யாணம் பொண்ணு லவ் பண்ணுச்சுன்னா அப்ப எல்லாத்தையும் முடிச்சிருப்பா, அப்பதான் அடங்கி இருக்கும். அப்ப அந்த பக்கத்துல அந்த பொண்ணு பெருக்கிட்டே இருக்கும் பாருங்க. சோ நீ பெருக்கிறதுக்கும் குடும்பத்தை வந்து நீ வந்து அவனுடைய ஆசைக்கும் தான் நீ லாய்க்கு, வேற எதுவுமே செய்யக்கூடாதுன்ற ஒரு இழிநிலையான மைண்ட் செட்டு, அந்த ஈவேரா மைண்ட் செட் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் எங்களுக்கு இருக்கு. வேற ஒண்ணுமே கிடையாது, அது மட்டும்தான் எங்களுக்கு இருக்கு. ஒரு பெண் பாரதி சொன்னாரு, பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை அற்றிடும் காணீர்னார். பெண்களோட அறிவை வளர்த்துங்க, உலகத்துக்கு இருக்கிற பைத்தியமே புடிச்சு தெளிஞ்சு போயிடும். பெண்கள் அறிவை வளருங்க, உலகத்துல இருக்கிற அந்த பேதமே நீங்கிடும் அப்படின்னாரு. Absolutely correct. ஆனா இவங்க சொல்றது எல்லாம் அதுக்கு ஆப்போசிட். பெண்ணுனால நீ இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். சோ ஒரு பக்கம் இவங்களுடைய ஆட்சி பிழைகளை மறைக்கணும், இன்னொரு பக்கம் எப்ப பாரு பட்டியலினத்தவரையும் பழங்குடியினத்தவரையும் ஒரு தாழ்வு மனப்பான்மையோட இருக்க வைக்கணும். எப்ப பாரு முக்காவாசி ஆண்களை வந்து பெண்கள் மேல ஒரு போகப்பொருளான மைண்ட் செட்ல இருக்க வைக்கணும். இப்படியே இருந்துட்டா நீ அட்மினிஸ்ட்ரேஷன் கேள்வி கேட்க மாட்ட, அப்ப அவங்க என்ன ஊழல் வேணா பண்ணலாம். இந்த ஒரு கட்டமைப்பு தான். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த வெற்றிமாறனா இருக்கட்டும், பாரஞ்சித்தா இருக்கட்டும், இல்லைன்னா இப்ப வந்து பெருசா படம் எடுத்துட்டு இருக்காரு, இந்த மாமன்னன் படம் கூட எடுத்தாரு பாருங்க. இவங்க எந்த ஒரு இடத்துலயாவது இந்த வேங்கை வயல் சம்பவத்தை ஹைலைட் பண்ணி ஒரு ஷார்ட் பிலிமாச்சும் எடுத்திருக்காங்களா? மாட்டேன். ஏன்னா இவங்களுக்கு தெரியும் இந்த பிரச்சனை எல்லாம் நடந்தது அவங்க ஆட்சியில் தான். இதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த கேள்வி போறதுக்கு முன்னாடி வேங்கை வயல் சம்பவத்தை பத்தி படம் வரும், மாமன்னன் படத்தோட டைரக்டர் எடுப்பாரு. எப்ப தெரியுமா? திமுக ஆட்சி விட்டு போன உடனே இன்னொரு 5-6 வருஷம் கழிச்சு இதே சம்பவம் அதிமுக ஆட்சியில நடந்த மாதிரியும் பிஜேபி ஆட்சியில உத்தரப்பிரதேச நடந்த மாதிரியும் எடுப்பார். அப்படியே எடுப்பார். நீங்க நடக்குதா இல்லையா பாருங்க. சூரரை போட்டு நம்ம பார்த்தோம், எப்படி வந்து ஒரு சாதித்தவருடைய கேஸ்ட் எப்படி மாற்றப்பட்டதுன்னு பார்த்தோம். அமரன் படத்துல பார்த்தோம். அதே மாதிரி நீங்க வந்து ரொம்ப கொடுமை, அயோத்தின்னு ஒரு படம், அயோக்கியத்தனமான படம், அது எல்லாரும் அப்படியே எமோஷனல்ன்றாங்க. உண்மையிலேயே அதுல பாதிக்கப்பட்ட ஸ்ரீவாஸ்தவா உதவி செய்ய வந்தவரை, அந்த மனைவி இழந்த ஸ்ரீவாஸ்தவா உதவி செய்ய வந்தவங்க கையை பிடிச்சுக்கிட்டு, எங்களால பேசக்கூட முடியல, சாப்பிடக்கூட என் குழந்தைங்களால முடியல, அப்படி அடிபட்டிருக்கு, எங்களை எப்படியாவது என்னோட மனைவி சடலத்தோட என்ன ஊருக்கு அனுப்பிச்சு வைங்கன்னு கேட்டாராம். அப்படி அழக்கூட திராணியற்ற இவர்கள் அப்படின்னு புக்ல எழுதியிருக்காங்க அவரை பத்தி. ஆனா அயோத்தி படத்துல அவர் எப்படி காமிச்சிருக்காங்க? மனைவி இறந்தது கூட வந்து கண்டுக்காத ஒரு வெறி பிடித்த ஒரு மதவாதியா காமிச்சிருக்காங்களே. அதே மாதிரி உதவி செஞ்சவரும் முஸ்லீமே கிடையாது ரியல் லைஃப்ல, ஒரு கிறிஸ்துவரும் ஒரு ஹிந்துவும் தான் செஞ்சாங்க. சரி, முஸ்லீம் உயர்வா காட்டிக்க தப்பு கிடையாது, பட் எப்படி ஒரு ஒரு பாதிக்கப்பட்டவர் எவ்வளவு கொடுமையா காமிச்சாங்கன்னு பாருங்க. This is exactly what will happen. வெற்றிமாறனுடைய இப்ப லேட்டஸ்டா வந்த விட்டு தொலையாச்சி, சாரி விடுதலை 2, அது ஏன் இவ்வளவு ஃபிளாப்? ஏன்னா திமுகவோட ஆட்சியில தான் இவங்க குறிப்பிட்டிருக்கிற அந்த சம்பவங்களும் சரி, அவரை தூக்குல போட்டதும் சரி, எல்லாமே ஆல்மோஸ்ட் நடந்துச்சு, அவரை அரெஸ்ட் பண்ணதும் சரி. ஐ மீன், ஆனா இது எல்லாமே வந்து இன்னும் திமுக வந்து இவங்களுக்கு ஆதரவா இருந்த மாதிரி படத்தை எடுத்துட்டு போனாங்க. எல்லாருக்கும் தெரியாது பொய்ன்னு. That's why it is flop. இருந்தாலும் இவங்க திருப்பி திருப்பி இப்படி படத்தை ஏன் எடுக்கிறாங்கன்னா, நிர்வாக சீர்கேடுகளை மறைக்கிறது மட்டும்தான் இவங்களோட இன்டென்ஷன்.
இல்ல, அந்த புரட்சிங்கிறதுல ஒரு பக்கம் மறைக்கிறதா இருந்தாலுமே அந்த புரட்சி அப்படிங்கிறது நம்ம அவங்க சொல்ற அந்த குருநாதர் ஈவேரா அவர்களேருந்து எடுத்துக்கிட்டாலுமே நல்லா படிச்சு ஒரு டாப் பொசிஷன்ல பெண்கள் அவர்கள் வரணும் அப்படிங்கிறது இல்லாம சமத்துவம் அப்படின்னா வந்து அவங்க காமிக்கிறது எல்லாமே வேற. அந்த படத்துலயே அதை நம்ம சொல்லியிருப்போம், அதை சொல்லவே முடியாது பொது வழியில. அந்த அளவுக்கு அந்த டயலாகும் சமத்துவம் வந்து அவங்க வேற ஒரு இதுல வந்து பாக்குறாங்க. அதை எப்படி பாக்குறாங்க?
அதுதான் நான் சொல்றேன். நீங்க பாருங்க, உங்களுக்கு அமரன் படத்துல உண்மையான சாதனையாளரை வந்து காமிக்கும் போது, அந்த மேஜர் முகுந்த காமிக்கும் போது அங்க வந்து பிராமின்னு காட்டிடக்கூடாது. ஏன்னா என்னன்னா, அவர் இறந்த விஷயத்துக்காக அத்தனை பேர் அழும்போது ஒரு செகண்ட் அந்த உண்மையிலே அவருடைய இறுதி சடங்குக்கு நான் போயிருந்தேன் ஒரு வாலண்டியரா. வாலண்டியர் அந்த சென்ஸ் நானும் வந்து ஏன் என் நாட்டுக்கு தானே உயிர் விட்டுருக்காங்க, அங்க போய் நின்று நான் அப்ப பார்த்தேன். அவங்க அப்பா பொண்ணு போட்டிருந்தாரு, அதுக்கான போட்டோவும் இருக்கு, நான் இதுல அனுப்பிச்சு விடுறேன், முடிஞ்சு அட்டாச் பண்ணுங்க. அந்த இடத்துல காமிச்சிருந்தா அந்த பிராமணர்கள் மேல இருக்கிற அந்த ஒரு பொய்யான தப்பான பிம்பம் உடஞ்சிருக்கும், எல்லாரும் ஒத்துமையா இருப்பாங்க. அங்க காட்டல. ஆனா அதே பிராமன் இவங்க காமிச்சாலும் காமிக்கலனாலும் உலகத்துல இருக்கிற அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களோட கண்ணுக்கு தெரியும், அதிகமா அச்சீவ் பண்ணிருக்காங்கன்னா எந்த சொசைட்டிலன்னா பிராமின், முக்கியமா பெண்கள். சோ அந்த பிராமின் பெண்களே இப்படி இருக்காங்க அப்படின்னா அந்த பிராமின் பெண்களை இழிவுபடுத்துற படம் இது நீங்க நினைக்கிறீங்க, நம்ம எல்லாருமே அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பிராமின் பெண்களே இப்படி இருக்காங்கன்னா அப்ப நம்மளும் அப்படி ஆன தப்பு இல்லைன்ற ஒரு தப்பான மைண்ட் செட்டை கிரியேட் பண்றதுக்கும். ஏன்னா இப்ப பெண்கள் நிறைய சாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கார்த்திக் சார். நான் பார்த்திருக்கேன் ஒரு, நான் மறுபடியும் ஜாதி ரீதியா சொல்றேன்னு நினைக்காதீங்க, பட்டியலினத்தவர்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஓகேங்களா, சென்னைக்கு அருகையில. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேலைக்கு போறது பெண்கள், நிறைய வேலைக்கு போறது பெண்கள். அத்தனை பேரும் உழைச்சு உழைச்சு தன்னோட பசங்களை படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ல இருந்துகிட்டே இருக்காங்க. சமீபமா உங்களுக்கு போதை கலாச்சாரமும் என்ன சொல்றது அந்த மது கலாச்சாரமும் ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தியானதுனால ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு இருந்த ஆண்கள் கூட இப்ப கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டாங்க. பெண்களுக்கு இன்னும் பேர்டன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, அந்த இது வரைக்கும் எந்த ஒரு படத்துலயாவது பட்டியல் எடுத்து பெண்களை உயர்த்தி இவங்க பேசியிருக்காங்களா? கிடையவே கிடையாது. ஆனா இவங்களோட உழைப்பும் இவங்களுடைய அந்த சிந்தனையும் பசங்களை நல்லா கொண்டு வரணுன்ற மைண்ட் செட் எங்கேயோ இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி பெண்கள் இப்ப நிறைய சாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமா. தமிழ்நாட்டுல இருந்து தான் கிட்டத்தட்ட 2-3 பெண்கள் வந்து பாராலிம்பிக்ல மெடல் வாங்கியிருக்காங்க. இவங்களை பத்தி ஒரு வெற்றி மாறனோ ஒரு பாரஞ்சித்தோ யாராவது ஒருத்தர் பேசி நீங்க பாத்திருக்கீங்களா?
தமிழ்நாட்டுல இருந்து செஸ்ல அவ்வளவு சூப்பரா சாதிச்ச பெண்கள் அதிகமா போயிருக்காங்க. இந்தியன் டீம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டோர்னமெண்ட்ல பெண்களோட டீம் வந்து கோல்டு ஜெயிச்சிச்சு, ஆண்களோட டீமும் கோல்டு ஜெயிச்சிச்சு. அதுல இருக்கிற ஒரு தமிழ் பெண்மணி பத்தியாவது இவங்க அட்லீஸ்ட் ஒரு ட்வீட் போட்டு நீங்க பாத்துருக்கீங்களா? கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள்னா அருவாளை வீசணும், பெண்கள்னா அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான்ற ஒரு கீழ்த்தரமான எண்ணம் இருக்கு. ரெண்டாவது லாஸ்டா ஒண்ணு சொல்றேன் கார்த்திக், நீங்க சொல்றது நான் சொல்றதும் கனெக்ஷன் இல்லைங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம், பட் பாயிண்ட் எல்லாமே அங்கதான் இருக்கு. பட்டியலினத்தவர்களும் பழங்குடியினத்தவர்களும் ஸ்போர்ட்ஸ்ல போக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டுல 10 நீரஜ் சோப்ரா, 10 பிடி உஷா வருவாங்க. ஆனா அதுல எல்லாம் ஏன் நான் இப்ப சமீபத்தை நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். கன்னியாகுமரியில ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற குழந்தை, 17 வயசு குழந்தை ஸ்போர்ட்ஸ் மீட் போயிட்டு வரும்பொழுது அதை வந்து தூக்கிட்டு போய் அதோட அந்த பெண்ணோட வாழ்க்கை, அந்த குழந்தையோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்காங்க. அதுல சீரழிச்ச அந்த ஒரு நபரை வந்து கைது பண்றதுக்கு கூட அவ்வளவு போராட்டங்கள் செய்ய வேண்டியிருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் நடந்துட்டு இருக்கும் போதே. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஹைலைட் பண்ணாம நீங்க இப்படிப்பட்ட படங்கள், அதாவது பெண்கள் தவறான வழிக்கு போனாலும் பெண்கள் கட்டுப்பாட்டை மீறினாலும் தான் சாதனைன்ற ஒரு மைண்ட் செட் கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயத்தை யாரும் ஹைலைட்டே பண்ண மாட்டாங்க, ரைட்? சோ அதுக்காகத்தான் உண்மையான வெற்றியை காட்டுற பெண்களை
அவங்களோட உள்நோக்கம் என்ன? ஏன் அப்படி காமிக்கிறாங்க? நீங்க சொல்ற மாதிரி ஏன் தவறான நோக்கத்துல தான் போகணும், பெண்கள் இப்படிதான் ஆண்கள் மாதிரி இருக்கணும்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
நிறைய இருக்கு. Good question. ஏன் அதாவது இப்ப வந்து மதுவோடைய விற்பனை தமிழ்நாட்டுல உலக உச்சியை எட்டியிருக்கு, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எட்டியிருக்கு, கரெக்டா? நல்லா யோசிச்சு பாருங்க dear audience and also Karthik sir, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழ்ல வர எல்லா படங்களையும் 99% படங்கள்லையும் குடும்பத்தோடய உட்காந்து மது அருந்துற மாதிரி காட்சி எப்பல இருந்து வர ஆரம்பிச்சு? கிட்டத்தட்ட ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்துக்கு அப்புறம் 2015க்கு அப்புறம் நல்லா பாருங்க, அது வரைக்கும் இருந்துச்சு. ஆனா ட்ரிங்கிங்கிறது ஒரு ஜாலியான விஷயம். இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச மெய்யழகன் படம், அவ்வளவு நல்ல எமோஷனல் மூவி. அதுல வந்து மனைவி சொல்லுவாங்க, விடுங்கண்ணா அவருக்கு இருக்கிற டென்ஷனுக்கு அவர் எப்பயாவது தடவை தான் குடிக்கிறாரு. ஏன் டென்ஷன்னா எப்பயாவது தடவை குடிக்கணுமா? எனக்கு புரியலையே. ரத்தன் டாடா குடிச்சு நீங்க எப்ப பாத்தீங்க? எவ்வளவு பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. சரக்கே அடிக்காதவங்க தான் பஸ் சாதிச்சுட்டு இருக்காங்க, தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க தான் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாத்திகர்களுடைய சாதனையாளர்கள் பட்டி எடுத்துட்டீங்கன்னா ஜீரோ. அதனாலதான் சூரரை போற்று படத்துல வந்து ஒரு சாதித்த ஆத்திகவாதி கோபிநாத் அவர்களுடைய கதையை எடுத்துட்டு வந்து நாத்திகவாதி மாதிரி காமிச்சாங்க. சோ பொய் பிம்பம் மட்டும்தான். சோ இப்ப பாயிண்ட் என்னன்னா, 2-3 விஷயங்கள் வர்த்தக ரீதியான விஷயங்களுக்கு பண்றாங்க. விஷயம் நம்பர் 1, மது போதைக்கு சினிமால காமிச்சு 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 அதை ஒரு சாதாரண விஷயமாக்கி இன்னைக்கு மதுவோட மார்க்கெட்டை தமிழ்நாட்டுல எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் குவாலிட்டியே இல்லாத மதுக்களை வேணுமே வித்து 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 எனக்கு மது பத்தல போதை வேணும்னு இப்ப போதை மருந்துக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. போதையோட விற்பனை பயங்கரமா இருக்கு, அங்கங்க மாட்டுது, உங்களுக்கு தெரியும். இப்போ அடுத்த விஷயம், பெண்கள் ஒழுங்கா இருக்காங்க. ஐயோ அவங்க கிட்ட இருந்து எனக்கு பிசினஸ் போகுது இல்ல. இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் ஒழுங்கான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஐடி கம்பெனில இருக்கிறவங்க அதிகமா, நோட் this point. ஆனா பேச்சுலர் மாதிரி மட்டமான படங்கள்ல இருந்து GV Prakash as music director எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஸ் அன் ஆக்டர் அவர் வந்து ஒரு கிராப், ஒரு குப்பை. அவர் அவருடைய படங்கள் எல்லாத்துலயுமே வேலைக்கு போற பெண்களை இழிவா காட்டுறது மட்டும்தான் டாஸ்கா வச்சிருக்காரு. நீங்க பாருங்க.
அவரோட ஜிவி பிரகாஷ் நடித்திருக்கிற முக்காவாசி படங்கள்ல வேலைக்கு போற பெண்களை இழிவா காமிச்சிருக்காரு. அது வந்து ஒரு ஏழ்மையான நிலைமையில இருந்து கணவன் இல்லாம வேலைக்கு போற ஒரு பெண்ணா இருக்கட்டும், ஒரு வயதான பெண்ணா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு இளம் பெண்ணா இருக்கட்டும், அவங்களெல்லாம் அவங்களுக்கு ஒரு அசிங்கமான ஆக்ஷன் காட்டுற மாதிரி எல்லாம் ஜிவி பிரகாஷோட படங்கள்ல எவ்வளவோ காட்சிகள் இருக்கு. ஒரு காட்சி இருக்கவே இருக்கு. ஆட்டோல வந்து இதை சொல்றதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு, பட் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆட்டோல டி ஷர்ட் போட்ட ஒரு பெண்மணி போவாங்க. அந்த ஆட்டோல போகும்போது டி ஷர்ட் போட்டிருந்தா அதுவும் அவங்க டி ஷர்ட் ஃபுல்லா காலர் ஃபுல்லா பட்டன் தான் போட்டிருக்கும். ஆனா அந்த நேரத்துல என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். என்ன ஒரு அவங்களுடைய ஒரு ஒரு புனிதமான அந்த ஒரு பகுதி, அதை வந்து ஜூம் பண்ணி காமிச்சிட்டு, யா என்ன இவங்கெல்லாம் இப்படி சம்பாதிக்கிறீங்க, இப்படி போதுங்க அப்படின்ற மாதிரி, என்ன போதுங்க சம்பாதிக்குதுங்களா? Highest tax paying industry IT industry, highest women tax paying industry IT industry, இப்படி பேசுவீங்களா நீங்க? சோ என்னன்னா பெண்கள் இப்போ ஒழுங்கா இருக்காங்க. முக்கியமா ஐடி இன்ஜினியரிங்ல இருக்கக்கூடிய பெண்கள்ல நிறைய பெண்கள் தான் குடும்பத்தையும் சூப்பரா பாத்துக்கிட்டு என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்த மாதிரி வீட்டு இஎம்ஐ நான் பாத்துக்கிறேன், மீதி எல்லாம் நான் ஃபியூச்சர் சேவிங் வச்சிருவேன், குடும்ப எக்ஸ்பென்ஸ் ஃபுல்லா வந்து இப்படி இப்படி அழகா செக்ரிகேட் பண்ணிக்கிட்டு ரொம்ப அழகா ஃபோக்கஸ் பண்ணி குடும்பத்தை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. பசங்களும் நல்லா வளருது. என்ன பசங்க மேல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாது வேற டாபிக், பட் ஸ்டில் ஒரு நல்ல ஒரு ஒரு தொழில் ரீதியான முன்னேற்றமும் ஒரு எக்கனாமிக் ரீதியான முன்னேற்றமும் தமிழ்நாடு பார்த்துக்கிட்டே இருக்கு, இந்தியாவும் பார்த்துக்கிட்டே இருக்கு. சோ இவங்களுடைய ஃபோக்கஸ் என்னன்னா, அப்படி ஒழுங்கா வாழக்கூடிய கையில பணம் இருக்கிற சம்பாத்தியம் இருக்கிற பெண்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணி, நீ உன் ஆசைப்படி வாழு, உன் இனத்தோட அதாவது ஓரினம் அந்த மாதிரி போனா தப்பு கிடையாது. அதாவது சயின்ஸ் பேசுவோம் இங்க கார்த்திக், திருமணம் ஆகும் அப்படிங்கிறது இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகுது. அது வரைக்கும் அதாவது நம்ம சமுதாயத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இது காலேஜ் டேஸ்ல எல்லாம் சில நடக்கிறது உண்டு. ஒரு திருமணம் ஆகும் வரை அந்த ஒரு உணர்வுகளை சரி செய்து கொள்வதற்காக ஒரு நண்பர்களிடமோ இல்ல ஓரினத்தையோ கூட அவங்க வந்து சும்மா அது வந்து ஒரு பழக்கமோ இல்ல அதுதான் அவங்க மைண்ட் செட்டோ கிடையாது. பட் ஒரு ஒரு மாற்றத்துக்காக எல்லாம் செய்யறதை வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் கதைகள்ல. அதாவது காலேஜ்ல நடக்கிறது கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அத இதுதான் உன்னோட லைஃப், அப்போ உனக்கு ஓரினத்துல தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்னவா இருக்கும்? அவங்க குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்ப நிறைய ஸ்பெண்டிங்ல போவாங்க. ஸ்பெண்டிங்ல என்ன போவாங்க? மது, போதை. ஏன்னா நீங்க ஃபேமிலின்னு ஒரு கமிட்மெண்ட் ஒரு கட்டுக்குள்ள வரும்பொழுது அந்த குழந்தைங்க வளர்க்கறதுக்கு நீங்க ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும், அதுக்கு ஒரு நல்ல வீடு வாங்குறதா இருக்கட்டும், அதை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், நல்ல விஷயங்கள்ல பணத்தை செலவழிப்பீங்க. பட் இப்போ ஒரு ரெண்டு பேர், ஒரு பெண்ணும் பெண்ணும் இல்ல ஒரு ஆணும் ஆணுமே மட்டுமே வாழறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க சொல்றபடி அந்த ஒரு ஓரினம் மூலமா வாழறாங்கன்னா அவங்களோட எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எல்லாம் எங்க இருக்கும்? தவறான விஷயங்களுக்கு போயிடும். அப்ப அந்த தவறான விஷயங்களை யாரு விற்கிறது? போதை மருந்துகளை யார் விற்கிறது? அப்புறம் மதுபானங்கள் யார்கிட்ட அதிகமா, எந்த கட்சியை சேர்ந்தவங்க கிட்ட அதிகமா இருக்கு? இப்போ ஒரு பெண்ணும் பெண்ணும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, இதோ இப்போ ஒரு படம் வந்துச்சு, ஒரு மட்டமான படம், எனக்கு அந்த படத்தோட பேர் மறந்து போச்சு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இவரு விவேக் சாரும் ஹரீஷ் ஏதோ ஒரு ஹீரோவும் நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பாட்டு தாராள பிரபுவா அப்படி ஒரு படம் வரும் பாருங்க. அதுல ரெண்டு பெண்கள் சேர்ந்து வந்து குழந்தைகளை வந்து இது மூலமா உருவாக்குற மாதிரி கூட ஒரு காட்சி காமிச்சிருப்பாங்க. சோ அப்ப அதுல ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. சொல்றது புரியுதா உங்களுக்கு? இந்த ஆர்டிபிஷியல் விஷயங்களை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. சோ நம்ம எல்லாரையுமே ஒரு கரெக்டான கட்டுக்குள்ள இருக்கிற லைஃப்ல இல்லாம வெளியே கொண்டு வந்துட்டா இவங்களுடைய தவறான வஸ்துக்களை விற்கிறதுக்கான ஒரு பயங்கரமான மார்க்கெட்டா ஊர் மாறிடும். ஏன்னா எல்லாரிடமும் பணம் இருக்கிறது, கரெக்டா? அதுக்குத்தான் இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை உள்ள கொண்டு வந்து திணிக்கிறது. ஏன்னா உன்கிட்ட வசதியே இருந்தாலும் நீ ஒழுங்கான வாழ்க்கை வாழறதுக்கான ஒரு சூப்பரான மைண்ட் செட்டை நம்மளுடைய வழிபாடு முறைகள் உருவாக்கி இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதோ இப்ப திருமாவளவன் சொன்னாரு அசிங்க அசிங்கமான சிலைகள் இருந்தான்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய பல கோவில்கள்ல அந்த மாதிரி சிலைகள் இருந்ததுதான் ரொம்ப வருஷமா. ஆனா கோவிலுக்கு போனா யாருக்கும் சிந்தை அங்க போகாது. அந்த சிலைகள் இருக்கிறதுக்கு காரணமே வேற, அது ஒரு தனி டிஸ்கஷன். ஆனா வராது. ஏன்னா கோவிலுக்கு போனா நான் இந்த ஒரு என்னுடைய எனர்ஜியை நான் இம்ப்ரவைஸ் பண்ண வந்திருக்கேன், நான் இறைவனிடம் வேண்ட வந்திருக்கேன்ற ஒரு கண்ட்ரோல் நம்ம கிட்ட இருந்துச்சு. இப்ப அந்த கண்ட்ரோலை முறியடிச்சு ஃபர்ஸ்ட் தெய்வ பக்தியை காலி பண்ணிட்டாங்க. சார் நான் ஒரு ஸ்கூல் நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன் சார். அங்க போட்டிருக்காங்க சிங்கிங் ஈவெண்ட் மாதிரி ஒண்ணு வச்சிருந்தாங்க. அந்த சிங்கிங் ஈவெண்ட்ல அழகா போட்டிருக்காங்க, no vulgar lines, no romantic songs. Correct. மூணாவது போட்டிருக்காங்க நோ டிவோஷனல் சாங்ஸ். ஏன் டிவோஷனல் சாங்? ஆமா, நோ டிவோஷனல் சாங்ஸ். அங்க கெஸ்டா வரவங்க 50 ரூபா பே பண்ணிட்டு கரோக்கில பாடலாம், இல்ல கரோக்கி இல்லாம பாடலாம். அதுதான் ஈவெண்ட். அந்த காசு அவங்க ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவழிக்க போறாங்க. பட் ஏன் நோ டிவோஷன் சாங்ஸ்? ஏன் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ பாட்டு பாட்டும், இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய பாட்டு பாட்டும், இந்துக்கள் இந்து பாட்டு பாட்டும், நோ டிவோஷனல் சாங். ஏன்னா டிவோஷன்னாலே அது ஒரு சண்டைக்குரிய விஷயமா ஆயிடுமோன்ற ஒரு பயத்தை உருவாக்கிட்டாங்க பாத்தீங்களா? இதுதான் ஸ்டெப் 1. இதுல நம்மளோட டிசிப்ளின் எல்லாமே போயிருச்சு. நம்ம கோவில் மூலமா செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே நம்மளுடைய என்ன சொல்றது, அந்த ஒரு ப்ரொடக்டிவிட்டி சம்பந்தமான அந்த ஒரு எனர்ஜி இருக்கு பாத்தீங்களா, அதை நேர்முகப்படுத்துறது. அதாவது ஒண்ணு அதை டிவோஷனல் ஆஸ்பெக்டா மாத்தி இன்னும் நம்மள சக்தி வாய்ந்தவங்களா மாத்துறது, இல்லைன்னா அதை சரியான நேர்த்தியான ஒரு சிந்தனையில கொண்டு போய் நல்ல ஒரு பிள்ளை பேரு, நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கைக்கும் அதை அழகா மோட்டிவேட் பண்றதுக்கு தான் அந்த நம்மளுடைய வழிபாடு முறைகள். சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து மார்கழி மாசம் மாலை போடுறீங்க, கார்த்திகை மாசம் மாலை போடுறீங்க. அந்த கார்த்திகை மாசமும் மார்கழி மாசமும் ஒரு ஆண் முழு கட்டுப்பாட்டோட இருக்கான். நிறைய பயிற்சிகள் மேற்கொள்றான், காலைல எழுந்து குளிக்கிறான், வெறுங்காலில் நடக்கிறான், எல்லாம் பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ். இது வந்து அவருடைய அந்த ஒரு ரீப்ரொடக்டிவ் ஹார்மோன்ஸை ரொம்ப ஷார்பன் பண்ணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த கட்டுப்பாடு எல்லாமே சேர்த்து. ஒரு பெண் மார்கழி மாசத்துல என்ன பண்றா? இப்ப அந்த பழக்கமே விட்டு போச்சு. காலங்காத்தால எழுந்து கோலம் போடுவா, பாசுரம் பாடுவாங்க. அந்த பாசுரம் ஒவ்வொன்றும் அழகான இறைவன் மீது கொண்ட காதல் வரிகள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் பாட பாட அந்த அதுவும் ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒரு எஃபெக்ட் இருக்கு. அந்த ராகத்துல பாட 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 அவங்களுடைய பெண்மை அழகாகிறது. இதெல்லாம் முடிச்சுட்டு மலைக்கு போயிட்டு வந்துட்டு அவ்வளவு கட்டுப்பாடோட வந்த ஒரு ஆண், இவ்வளவு அழகா தன்னுடைய பெண்மையை வளர்த்து கொண்ட ஒரு பெண் தை மாசம் திருமணம் செய்யும் போது என்ன நடக்கும்?
அழகா கார்த்திகை மாசம் அவங்களுக்கு ஒரு நல்ல பிள்ளை பேரு கிடைக்கும். இதுதான் சயின்ஸ். இந்த மாதிரி நம்மளுடைய ஒவ்வொரு டிவோஷன்லயும் ஒரு சயின்டிபிக் டச் இருக்கு. அந்த சயின்டிபிக் டச் எல்லாம் பிரேக் பண்ணி இவங்க தவறான வழியில ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுடைய மதுவாகட்டும், இவங்களுடைய போதைப் பொருட்களாகட்டும், இவங்களுடைய மற்ற வஸ்துக்களாகட்டும், ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன் எல்லாமே வளர்த்து கொள்ள முடியும். சார், பசுமாட்டுக்கு வீட்டுக்குள்ள வச்சு அதை ஆராதிச்சுக்கிட்டு நாய்களை ரோட்டு வாசல்ல கட்டி வச்சிருந்த சமூகம் நம்ம சமூகம். இன்னைக்கு பசுமாடுகள் குப்பையை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, குப்பையை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, இன்னும் நம்மளுக்கு பால் கொடுத்துட்டு இருக்கு. அதனாலதான் டாக்டர்ஸ் பாலை பார்த்தே பயப்படுறாங்க. முன்னாடி பால் அதிகமா குடிங்கன்னு சொன்ன டாக்டர்ஸ் இப்ப பாலை குறைங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா குப்பையில சாப்பிட்டுட்டு வந்து நமக்கு பால் கொடுக்குது பசுமாடு. ஆனா நாய்களை எங்க வச்சிருக்கோம்? நிறைய பேர் வீட்டுக்குள்ள வச்சுட்டு ஒவ்வொரு நடிகையும் போட்டோ, ஒவ்வொரு சிங்கரும் போட்டோ. நான் பெரிதா மதிக்கக்கூடிய கர்நாடிக் சிங்கர்ஸ்லாம் நாயோட சேர்ந்து போட்டோ. எங்கேருந்து வந்துச்சு இந்த மேட்னஸ்? இப்படிப்பட்ட தவறான வெள்ளைக்காரனை வச்சு சொல்றாங்கன்னா, வெள்ளைக்காரன் ஒரு நாயை ரோட்ல வாக்கிங் கூட்டு போனா அது ரோட்ல அசிங்கம் பண்ண கையில எடுத்து போடுவான். நம்ம ஆளுங்க செய்யறாங்களா? முன்னாடி ரோடு ஃபுல்லா மனித கழிவுகள் இருந்தது, இங்க நாயோட கழிவுகள் இருக்கு. சோ the point இது எல்லாமே ஒரே ஒரு விஷயத்துலதான் ஓரியன்ட் கார்த்திக். நம்மளுடைய நல்ல வாழ்க்கை தரங்களை மாற்றினால் நம்ம அவங்களுக்கு கஸ்டமர்ஸ் ஆயிருவோம். ரெண்டாவது, நம்ம நடக்கிற குற்றங்களை கண்டுக்க மாட்டோம். தமிழ்நாட்டுல திமுகவினர் இன்வால்வ் ஆன இன்சிடென்ட் மட்டும் 2023ல இருந்து இப்ப வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச 15-16 இன்சிடென்ட்ஸ். பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் எக்ஸ்போனென்ஷியல்னு சொல்லுவாங்க தெரியுமா, அப்படி ஏறி இருக்கு 2021க்கு அப்புறம். ரிப்போர்ட்டட் மட்டுமே நான் சொல்றேன். பட்டியலினத்தவர்களுக்கு எதிரான பிரச்சனைகள் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஜாஸ்தி ஆயிருக்குன்னு எவிடன்ஸ் இயக்கத்தோட தலைவர் கதிரே சொல்றாரு. எல்லா ரெக்கார்டும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவங்களுடைய இன்டென்ஷன் இதை எதையும் மக்கள் பாத்திரக்கூடாது. அப்ப என்ன பண்ண, பிராமணனை திட்டி அசிங்கமான ஒரு படம் எடு. அப்ப அந்த கான்ட்ரவர்சியில இதை மறந்துடுவாங்க. பெரியாரை பத்தி இன்னைக்கு தான் திட்டுறாரா சீமான்? எவ்வளவு நாளா திட்டின்னு தான் இருக்காரு, அப்பெல்லாம் கண்டுக்கலையே சார். கடைசியா ஒண்ணு சொல்றேன், விவேகானந்தர் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு, அதாவது ஜனவரி 12 அன்னைக்கு கடலோரத்துல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா செம்மஞ்சேரி அப்படின்ற ECR ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல பொங்கல் சம்பந்தப்பட்ட அரிசி, எண்ணெய், அப்புறம் சர்க்கரை, ஓகேங்களா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா 200 குடும்பங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு NGO ரெடியா இருந்துச்சு. இந்தியால உருவான ஒரு NGO ரெடியா இருந்துச்சு. அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுச்சு சார் திமுக ஆட்சியில. ஆனா இவர் கவர்னர் எதிர்த்து போராட்டம் பண்ண பர்மிஷனே வாங்காம அடுத்த நாளே வந்து நின்னாங்களே கூட்டம் கூட்டமா, எப்படி? So the point is, they want us to be diverted, they want us to be focusing on wrong things. ஒரு நெறியற்ற வாழ்க்கையை நாம வாழும் போதுதான் இவங்களுடைய குற்றங்களை நாம கண்டுக்க மாட்டோம்.
அப்படிங்கிற ஒரே இன்டென்ஷன்ல தான் இந்த மாதிரி அசிங்க பிடித்த படங்கள் கொண்டு வருது. And Vetrimaaran is an expert in it. நான் திருப்பியும் சொல்றேன், தேசிய, அதாவது அது வந்து உதயம் NH4 படமா இருக்கட்டும், அவருடைய எல்லா பொல்லாதவன் படமா இருக்கட்டும், இன்ஃபேக்ட் ஆடுகளத்துல அருவருக்கத்தக்க ஒரு காட்சி கடைசியில எடிட் பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அம்மா இறந்து கிடந்தப்போ டாப்ஸி பண்ணுக்கும் தனுஷ்க்கும் ஒரு காட்சி இருந்துதான். என்ன ஒரு கேவலமான மைண்ட் செட் பாருங்க. சோ பெண்கள்னாலே இதுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து பாரஞ்சித்துக்கு இருக்கு, இவருக்கு இருக்கு, வெற்றிமாறனுக்கு இருக்கு, இந்த மாதிரி நிறைய இயக்குனர்களுக்கு இருக்கு. அதோடைய திணிப்பு தான் இந்த பேட் கேர்ள் படம். விளைவு we should always be distracted அப்படிங்கிறது மட்டும்தான்.
கான்ல இறுதியான கேள்வியா, இதே மாதிரிதான் அன்னபூரணிங்கிற ஒரு படம் வெளிவந்தப்ப பெரிய பெரிய பேசும் பொருளாகி சர்ச்சைகளாகி அதுக்கு கடைசியில அதை வந்து இதுல இருந்து எடுத்தாச்சு. அதே மாதிரி இப்போ வந்து எதிர்த்தரப்புகள் நிறைய இதுக்கான இது கோஷங்கள் வந்துகிட்டே இருக்கு. வெற்றிமாறன் எதிர்த்தாச்சு, விஜய் சேதுபதி அவர்கள் இருந்து எல்லார் மேலேயும் இந்த எதிர்ப்புகள் வரப்ப இந்த பேட் கேர்ள் படம் ரிலீஸ் ஆகுமா?
பிரதர், எனக்கு தெரிஞ்சு ரிலீஸ் ஆகிறத வந்து தடுக்கணும்னா ஒருத்தரால மட்டும்தான் முடியும். அவர் பேர் வந்து சுப்பிரமணிய சுவாமி. எப்படி சீமான் என்ன கருத்து பேசினாலும் திமுக அவரை தொடவே மாட்டேங்குது. அது எப்படின்னு எனக்கு தெரியலப்பா. மாரிதாஸ் அரெஸ்ட் பண்ண முடிஞ்ச, ஹெச் ராஜாவை அரெஸ்ட் பண்ண முடிஞ்ச, கார்த்திக் கோபிநாத் அரெஸ்ட் பண்ண முடிஞ்ச, அதே திமுகவால சீமான் அரெஸ்ட் பண்ண முடியல. அது என்னன்னு தெரியல நமக்கு. அதே மாதிரி ஒருத்தர் பை லா எல்லாத்தையும் அடிச்சு வெளுக்க முடியும் அப்படின்னா அது வந்து சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் மட்டும்தான். சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் மட்டும்தான். சோ இந்த படம் ரிலீஸ் ஆகுமானா அவர் தலையிட்டாலே ஒழிய ரிலீஸ் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். ஆனா வெற்றி பெறுமானா 10 பைசா கூட எடுக்காது. எப்படி விடுதலை 2ஓட ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் படம் சூப்பரா இருக்கு, படம் சூப்பரா இருக்கு, படம் சூப்பரா இருக்குன்னு வீடியோ போட்டா அத்தனை பேரையும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு திமுகவோட இன்னொரு வீடியோல இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் இருந்துச்சு அதுல. ஏன்னா எப்ப வந்து என்ன மாதிரி படிக்காத ஒருத்தர் ரயில்ல படுத்தனால தாண்டா உன்ன மாதிரி படிச்சவன்னு ஒரு டைலாக் வந்துச்சு. ஓ ஓகே, இது வந்து ஊபி படமா, சரி ரைட்டு நான் போலப்பா அப்படின்னு எல்லாரும் தண்டிச்சுட்டாங்க. சார் ஓடிடில ஃபிளாப் அந்த படம் தெரியுமா? தேட்டர்ல விடுங்க, ஓடிடில ஓடல, டாப் லிஸ்ட்ல இல்ல. டாப் லிஸ்ட்ங்கிறதே ஒரு அம்பக்கு, அது வேற விஷயம். ஆனா ஓடிடில கூட ஆக்சுவலா டாப் லிஸ்ட்ல புஷ்பா இருக்கு, புஷ்பா 2 எனக்கு சுத்தமா பிடிக்கல அது. இருந்தாலும் டாப் லிஸ்ட்ல கூட ஓடிடில அது இல்ல, புறக்கணிக்கப்பட்டது அந்த படம். அதே மாதிரிதான் வேட்டையனா இந்த படம் நம்ம ரஜினி சார் நடிச்சது பிளாப்பு, புறக்கணிக்கப்பட்டது. இந்த பக்கம் அமரன் மாஸ் சக்சஸ். அமரன்ல வந்த மேஜர் முகுந்த் அவர்கள் பிராமின் தாங்கிறது படத்துல காமிச்சிருந்தா கூட மக்கள் மறந்துருப்பாங்க. இப்ப அந்த அஜிடேஷன் வந்ததுனால எல்லா மக்களுக்கும் தெரியும். வித் டியூ ரெஸ்பெக்ட் அந்த படத்தை போய் பார்த்தாங்க, மாஸ் சக்சஸ்.
ஏன் பாரலா வந்த வேட்டையன் காலி, அதுக்கு அடுத்து வந்த விடுதலை 2 காலி, அன்னபூர்ணி காலி. அன்னபூர்ணி என்ன உங்களுக்கு இது வந்துச்சு சொல்லுங்க? வர்த்தக ரீதியா என்ன சக்சஸ்? ஒண்ணுமே கிடையாது, பிளாப். இவங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லடா அப்படின்ட்டு போயிட்டாங்க மக்கள். அதே மாதிரி இந்த படம் திரையிடப்பட்டாலும் இவங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லடான்னு போவாங்க. ஆனா இவங்களுடைய என்ன வருத்தத்துக்குரிய விஷயம்னா, இவங்களுடைய எண்ணமும் கமர்ஷியல் சக்சஸ் கிடையாது. போல தெரிஞ்சுக்கணும். இவங்களுடைய எண்ணம் மக்களை டிஸ்ட்ராக்டடா வைக்கணும், மக்களுடைய மூளையை கரப்டடா வைக்கணும். ஒரு ஜாதி வன்மத்தை நான் ஆரம்பத்துல சொன்ன பாயிண்டை இப்ப கிளியரா என்ஹான்ஸ் பண்ணி முடிக்கிறேன். தமிழ்நாட்டுல ஏன் அதிக ஜாதி வெறி இருக்குன்னா, இப்பவும் தமிழ்நாட்டுல மட்டும்தான் நீங்க ஒரு பிராமினை இவ்வளவு இழிவா ஒரு படத்தை பண்ணிட்டு போனாலும் ஒரு பொதுமக்கள் கிட்ட இருந்து ஒரு கண்டனமோ கோபமோ வரவே வராது. புறக்கணிப்பாங்க, ஆனா வராது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பக்கம் பட்டியலினத்தார் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமா நடந்தது இங்கதான். நான் ரெக்கார்ட் மூலமாவே உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டேன். சோ பேர்ல மட்டும்தான் ஜாதியிலேயே தவிர மனசுல ஜாதியை இந்த தீக்கா கூட்டம் பயங்கரமா விதைச்சிருச்சு. அந்த விதைப்புக்கும் மீறி இந்த மாதிரி படங்கள் வந்தாலும் எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு அவங்க போயிட்டே இருப்பாங்க, படம் ஃபிளாப் ஆகும். ஆனா அந்த சிந்தனையை விதைக்கிறதுல 1%லயாவது இவங்க சக்சஸ்ஃபுல் ஆறாங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்தான். இது ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தாலே ஒழிய இவங்களுடைய கொட்டம் அடக்கப்பட மாட்டாது. அதுக்கு மக்கள் தான் முடியும்.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க சொல்ற மாதிரி அதுக்கான இது 26ல தான் இருக்கு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
வணக்கம், நன்றி.